அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் இணைகரங்கள் ஒன்று என்ற பாடம் கற்றுத்தரப்பட்டது. இன்று ஒரு புதிய தலைப்பை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். தொடைகள். உங்களோட பார்ட் 1 புத்தகத்தினுடைய இறுதி அலகு, மிக முக்கியமான ஒரு பாடம் பிள்ளைகள். நீங்கள் தொடைகள் சம்பந்தமாக கிரேட் 7லிருந்து தொடர்ச்சியாக படித்து கொண்டு வந்திருப்பீர்கள். அப்போ தொடைகள் என்று சொன்னால் யாதாயினும் ஒரு பண்பின் அடிப்படையில், இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கூட்டங்களாக பிரிப்பவை தான் தொடைகள் என்று அழைக்கப்படும். இந்த தொடையை நாம் எழுதும்போது இரண்டு நிபந்தனைகள் காணப்படும். ஒன்று, ஆங்கில பெரிய எழுத்தை பயன்படுத்தி எழுத வேண்டும். அதனை மூலகமாக எழுதும்போது இரட்டை அடைப்பு அல்லது சங்கிலி அடைப்பை பயன்படுத்தி எழுதுதல் வேண்டும் தொடர்பாக கிரேட் 7, 8 நீங்கள் படித்திருப்பீர்கள். அதன் பிறகு தொடைய மூன்று வகையாக வகை குறிக்க முடியும். ஒன்று சொற்களில் விவரித்தல், இரண்டு மூலகமாக காட்டுதல், மூன்று வெண்வரிப்படத்தில் குறித்து காட்டுதல் சம்பந்தமாக படித்திருப்பீர்கள். இந்த தரம் 10ல் இன்னும் ஒரு புதிய ஒரு முறை ஊடாகத்தான் இந்த தொடையை வந்து நம்ம பார்க்க இருக்கின்றோம். அப்போ மொத்தமாக தொடையை நான்கு முறைகளில் குறித்து காட்ட முடியும். நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூன்று முறையோட நாலாவது முறை 10ஆம் ஆண்டில் காணப்படுது. அப்போ தொடை என்று சொன்னால் யாதாயினும் ஓர் பண்பின் அடிப்படையில் பிரிப்பவை தொடை எனப்படும். இந்த தொடையை நான்கு முறைகளில் வகை குறிக்க முடியும். ஒன்று சொற்களில் விவரித்தல், இரண்டு மூலகங்களாக பட்டி ஏற்படுத்துதல், மூன்றாவது வெண்வரிப்படமாக காட்டுதல், நாலாவது தொடை பிறப்பாக்கி வடிவத்தில் காட்டுதல் சம்பந்தமாக இன்று நாம் அந்த நான்கு விடயத்தையும் ஒரு உதாரணத்தினூடாக பார்க்க இருக்கின்றோம். இப்போது அந்த கேள்வியை பற்றி பார்ப்போம். இப்போ முதலாவது உதாரணத்தை பாருங்கன்னா, 10லிருந்து 15 வரையுள்ள நேர் முழு எண் தொடையை நான்கு கேள்வி கேட்கப்படுகின்றது. சொற்களில் விவரித்தல், மூலகமாக பட்டியற்படுத்துதல், வெண்வரிப்படத்தில் காட்டுதல், தொடையை பிறப்பாக்கி வடிவத்தில் காட்டுதல். முதலாவது சொற்களில் விவரிக்கணும் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு தொடையை எழுதணும் என்றால் ஃபர்ஸ்ட்டுக்கு ஆங்கில பெரிய எழுத்தை பயன்படுத்துதல் வேண்டும். அதனால் நான் ஏ என்று போட்டு அல்லது பி, உங்களுக்கு விரும்பின ஆங்கில எழுத்தை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதே வசனத்தை பார்த்து எழுதுறேன். 10லிருந்து 15 வரையுள்ள நேர் முழு எண், நேர் முழு எண் என்று எழுதி கொள்ள வேண்டும். நேர் முழு எண் என்று எழுதி கொள்ள வேண்டும். இதுதான் முதலாவது கேள்விக்கு ஆன்சர். செகண்ட் ஒன், மூலகமாக பட்டியற்படுத்துக என்று சொன்னால் அப்போ நீங்கள் என்ன ஆங்கில எழுத்தை போட்டீங்களோ அதே லெட்டரை போட்டு 10லிருந்து 15 வரை உள்ள நேர் முழு எண் என்று சொன்னால் 10ல் ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்த முழு எண்ணை நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். 11, 12, 13, 14, 15 என்று அந்த 15 வரையுள்ள பெருமானத்தை எழுத வேண்டும். மூன்றாவது வெண்வரி படத்தில் காட்டுதல் என்று சொன்னால் இவ்விடத்தை நோட் பண்றேன். ஒரு வட்டத்தான் வரைய வேண்டும், சதுரம் செவ்வகம் வரையக்கூடாது. அம்புக்குறி போட்டு ஏ என்ற தொடையின ஏ என்று போட்டு இந்த வட்டத்துக்குள்ள அந்த பெருமானத்தை கமா போடாம நீங்க விரும்பின இடத்துல பிரித்து எழுதி காட்ட முடியும். 10லிருந்து 15 வரை நோட் பண்ண வேண்டும். நாலாவது விடயம் என்னென்று சொன்னா தொடை பிறப்பாக்கி வடிவம் என்று சொன்னாடா ஏ என்ற ஏயை போட்டு தெளிவாக பார்த்து கொள்ளுங்க. இந்த எக்ஸ் எப்பயும் வளமே எக்ஸ் தான் போடுவோம், ஏபிசி என்று போட மாட்டோம், எக்ஸ் என்று போடுவோம். இந்த எக்ஸுங்கிறது என்ன என்னங்கிறத டிஃபைன் பண்ணணும். ஒற்றை எண்ணா, இரட்டை எண்ணா, சதுர எண்ணா, முக்கோண எண்ணாங்கிறத நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். அப்ப எக்ஸுங்கிறது எப்படியான எண் என்று சொல்லப்படுது? நேர் முழு எண். அப்ப எழுதி கொள்ள வேண்டும். எக்ஸ் என்பது நேர் முழு எண், நேர் முழு எண் என்று போட்டு அந்த எக்ஸ் ஆயிரே வீச்சு எழுதி கொள்ள வேண்டும். இந்த ரேஞ்சை போட்டு விட்டு எதில் ஸ்டார்ட் பண்ணி எதில் முடிவடையுது? 10ல் ஸ்டார்ட் பண்ணி 10ல் ஆரம்பித்து 15ல் முடிவடையுது. இப்படி போட்டால் பிழை. அப்போ இதில் கருத்து வந்து எக்ஸ் ஆனது 10ஐ விட பெரிது, 15ஐ விட சிறியது என்று சொன்னால் 10ம் வராது 15ம் வராது, 11லிருந்து 14 வரை தான் வரும் அதில் மூலகம். ஆனால் இங்கே 10ம் 15ம் வருகின்றது என்பதனால அந்த சமநிலையில சமன் என்ற அடையாளம் கீழுக்கு கோடு போட்டு காட்ட வேண்டும். அப்ப இது எப்படி வாசிக்கப்படும் என்றால் எக்ஸ் ஆனது 10க்கு சமனும் பெரிதும் 15க்கு சமனும் சிறிதும் என்று வாசிக்கப்படும். அப்ப இதுதான் தொடை பிறப்பாக்கி வடிவம். இப்ப அடுத்த உதாரணத்தை பாருங்கடா. ஒரு சிறிய தலைப்பு ஒன்று. கீழே தரப்பட்ட ஒவ்வொரு தொடையையும் மூலகங்களில் பட்டியற்படுத்துக. அப்ப நீங்க சிறிய வகுப்புல படித்திருப்பீர்கள், ஒரு எழுத்து அல்லது பெருமானம் இலக்கம் 2 அல்லது 2க்கு மேற்பட்ட தடவை வரும்போது மூலகமாக எழுதும்போது ஒரு தடவை மாத்திரம்தான் பயன்படுத்த வேண்டும். அப்ப அதன் அடிப்படையில் எக்ஸ் அண்ட் எக்ஸை போட்டு பாருங்க, ஏ வந்து ஒரு தடவை தான் எழுத வேண்டும். ஏ 2 3 தடவை இருந்தால் 4 தடவை இருக்கு. ஸோ ஒரு தடவை தான் பயன்படுத்த வேண்டும். அடுத்த என் வரும், யூ வரும், ஆர், டி, H வரும், பி வரும், you already வந்துட்டு, ஆறும் வந்துட்டு. ஸோ இவ்வளவும் தான் அந்த அனுராதபுர எனும் சொல்லில் உள்ள எழுத்துக்களில் வார மூலகமாக இருக்கும். அதே போன்று தொடை பிறப்பாக்கி வடிவம் சொல்லப்படுது. எக்ஸ் வந்து ஒரு முதன்மை எண்ணா இந்த ரேஞ்சில் தரப்படுது. அந்த ஏ எடுக்கக்கூடிய பெருமானங்கள் யாது என்று சொல்லப்படுது. அப்ப முதன்மை என்னென்று சொன்னா ஒன்றாலும் தன்னாலும் இரண்டு காரணிகளை மட்டும் கொண்டவை. அது ஒன்றும் அதே பெருமானமும், அதான் தன்னால் என்று சொல்லப்படுவது. அந்த ரெண்டு காரணிகள் மட்டும் இருப்பவை தான் முதன்மை எண். ஏனைய பெருமானங்களால் பிரிப்பட்டா அதை சேர்த்தி எண் என்று சொல்லுவோம். அப்ப 10ஓட பெரிது 20ஐ விட குறைவு என்று சொன்னா அந்த 10க்கு மேற்பட்ட முதலாவது முதன்மை எண் 11, 13, 17, 19. இவ்வளவு தான் 10க்கும் 20க்கும் இடைப்பட்ட முதன்மை எண்ணாக காணப்படும். அடுத்தது ஒரு வெண்வரி படம் தரப்படுது. அதனை மூலகமாக தரணும் என்று சொன்னா பி என்ற பியை போட்டு சிறிய பெருமானத்தில இருந்து பெரிய பெருமானம் வர கமா போட்டு காட்ட வேண்டும். 4, 6, 8, 9 என்று எழுதி காட்ட வேண்டும். இதுதான் ஒரு தொடையை, ஒவ்வொரு தொடையையும் மூலகமாக எழுதி காட்டும் முறையாக இருக்கும். வரிப்படத்தில் பிரதேசங்களை இனம் காணுதல் மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த விடயம் தெரிந்தால்தான் ஒரு வசன கேள்விகள் வரும்போது அந்த வசனத்தை வாசித்து உரிய பிரதேசத்தில் அந்த தரவுகளை குறித்து காட்டக்கூடியதாக இருக்கும். ரைட், அப்ப முதலாவது விடயத்தை பாருங்க. இப்படி எண் மாறி வந்தா அந்த எண்ண சொல்லுவோம் இடைவெட்டு என்று சொல்லுவோம். எண் மாறி வாரது இடைவெட்டு, யூ மாறி வாரது ஒன்றிப்பு, ஒன்றிப்பு என்று சொல்லப்படும். அப்ப இடைவெட்டு என்று சொன்னா இரண்டு தொடைக்கும் பொதுவான பிரதேசம். அப்ப பொதுவான பிரதேசம் உங்களுக்கு தெரியும், ரெண்டு இடைவெட்டினா அந்த ரெண்டு இன்டரப் பண்ற பிரதேசம் நடுப்பிரதேசம் தான் இடைவெட்டாக இருக்கும். AUB என்று சொன்னா அந்த ரெண்டு வட்டமும் சேர்ந்து வரக்கூடியவை தான் AUB என்று அழைக்கப்படும். அப்ப இந்த பிரதேசத்தை அடையாளம் காணணும் வேண்டாம், எந்த பிரதேசம் வருங்கிறத ஒரு சிறிய மெத்தட் ஒன்று இருக்கு. அந்த மெத்தட் வந்து உங்களுக்கு தெரியாத எந்த ஒரு தொடை குறியீட்டை தந்து போட்டு பிரதேசத்தை நிலைற்றுகன்னு சொன்னால் நீங்கள் அந்த மெத்தட்டை பயன்படுத்தி செய்து காட்ட முடியும். அப்போ நான் இவ்விடத்திலே நோட் பண்ணுறேன், நம்பர் போறேன். வெளிப்பிரதேசம் 1, ஏ மட்டும் வரக்கூடிய பிரதேசம் 3, இது 2, இது 3, இது 4 என்று ஓர்டரில் நம்பர் போட்டு விட்டு ஏ டேஸ் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், 9ஆம் ஆண்டுல படிச்சிருப்பீங்க, நிரப்பி.
அப்ப ஏ நிரப்பி என்ற ஏயை மறைத்தோம் என்று சொன்னா 2 3 வராது, 1, 4 வரும். இதுதான் ஏ டேஸ் ஆக இருக்கும். பி நிரப்பி என்று சொன்னா பி தவிர்ந்த பிரதேசம், பியை மறைத்தீங்க என்று சொன்னா 1, 2 என்று வரும். இப்ப ரெண்டுக்கும் என்ன தொடர்பு என்று சொன்னா ஏ டேஸ் இடைவெட்டு பி டேஸ், இடைவெட்டுங்கிறது பொதுவான பிரதேசம். அப்ப ரெண்டுக்கும் பொதுவாக வரக்கூடிய பெருமானம் 1 என்று வரும். அப்ப ரெண்டுக்கும் பொதுவாக வரக்கூடியவை 1. அப்ப 1 வரக்கூடிய பிரதேசம் எது என்று சொன்னா வெளிப்பிரதேசம், வெளிப்பிரதேசமாக இருக்கும். அப்ப ஏ டேஸ் இடைவெட்டு பி டேஸ்ங்கிறது ஒன்றுதான். ஏ யூபி என்ற என்ன ரெண்டும் சேர்ந்து வாரது. பிரக்கெட் பண்ணி டேஸ் போட்டா இதுவும் வெளிப்பிரதேசத்தை தான் குறிக்கும். அப்ப ஏ டேஸ் இடைவெட்டு பி டேஸ் என்கிறது ஒன்றுதான். ஏ யூபி முழுவதின் நிரப்பி என்கிறதும் ஒரே பிரதேசத்தை குறித்து காட்டும். இதையும் பக்கத்துல சமன் போட்டு நோட் பண்ணி வைங்க. மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். நாலாவது மற்றும் ஐந்தாவது கேள்வி. ஏ இடைவெட்டு பி டேஸ் பிரக்கெட் டேஸ் நிரப்பி என்று இருக்கு. அதில் பிரதேசத்தை வந்து அடையாளம் காண வேண்டும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எந்த தொடை குறியீட்டை தந்து போட்டு பிரதேசத்தை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு சிறிய மெதட் ஒன்று இருக்கு. அந்த மெதட்டை நான் இவ்விடத்தை பயன்படுத்த போறேன். வெளிப்பிரதேசத்துக்கு ஒன்றை போட்டுக்கொள்றேன். இவ்விடத்தை 2, நடுவில் 3, இங்கால 4 என்று வரும். அப்ப முதலாவதை பாருங்க, ஏ தொட. அப்ப ஏ என்று போட்டு ஏ என்ற தொடைக்குள்ள 2, 3 காணப்படுகின்றது. பி டேஸ் என்று சொன்னா பி தவிர்ந்தவை, பியை மறைத்தீங்க என்று சொன்னா 1, 2 தரப்படுது. அப்ப ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? ஏ இடைவெட்டு பி டேஸ். அப்ப ஒவ்வொன்றாகத்தான் பார்க்கணும், மொத்தமா பார்க்கறல. ஏ அதன் பிறகு பி டேஸ். அப்ப ரெண்டுக்கும் தொடர்பு இடைவெட்டுங்கிறதால இடைவெட்டு என்று சொன்னா பொதுவான மூலகம், பொதுவான மூலகம் 2 இருக்கு. மறுபடியும் பாருங்க, ஏ இடைவெட்டு பி டேஸ் திருப்பி பிரக்கெட் பண்ணி டேஸ் என்று சொன்னா இந்த 2 வராது, இந்த ரெண்டை தவிர்ந்த மற்ற எல்லா பெருமானமும் வரும் என்று சொன்னா அந்த 2 வராது. அப்போ 1 3 4 இந்த ரெண்டை தவிர்ந்த மற்ற எல்லா பெருமானமும் வரும். அப்ப ரெண்டை தவிர நீங்க மற்ற எல்லா பிரதேசத்துக்கும் என்ன செய்ய வேண்டும்? நிலற்றி காட்ட வேண்டும். இந்த ரெண்டுக்கு மட்டும் நிலற்றக்கூடாது, ஏனைய அனைத்து பெருமானங்கள் உள்ள பிரதேசத்துக்கு நிலற்றி காட்ட வேண்டும். இதுதான் மெத்தட். அப்ப தெரியாத ஒரு தொடை குறிப்பீடு வரும்போது இந்த மெத்தட்டூடாக எந்த பிரதேசம் வரும் என்கிறத கண்டுபிடிக்கலாம். இதே போன்று ஐந்தாவது, முதலாவது பாருங்க, நம்பர் போடுவோம். 1 2 3 4 என்று போட்டுவிட்டு இப்போ ஏ டேஸ் என்று சொன்னால் ஏ தவிர்ந்தவை. அப்போ ஏயை மறைக்கும் போது 2 3 வராது, 1 4 வரும். அடுத்தது பி என்று சொன்னால் பி என்ற வட்டத்துக்குள்ள 3, 4 என்று இருக்கு. அப்போ ரெண்டுக்கும் தொடர்பு யூ. அப்போ யூ என்று சொன்னால் பொதுவாக இருக்கிறதும் வரும், தனியாக இருக்கிறதும் வரும். அப்போ பொதுவாக 4 இருக்கு. அப்போ 1 3 4. அப்போ இவ்வளோத்தையும் பார்த்து எழுத வேண்டும். திருப்பி பாருங்க, ஏ டேஸ் யூபி முழுவதின் டேஸ் என்று தரப்படுது. அப்போ 1 3 4 தவிர்ந்த ஏனைய பெருமானத்தை பார்க்கும்போது 2 மட்டும் இருக்கு. அப்ப 2 வரக்கூடிய இந்த பிரதேசம்தான் இந்த தொடை குறிப்பீட்டுக்குரிய பிரதேசமாக இருக்கும். சில நேரம் பிள்ளைகள் உங்களுக்கு கேள்வி, இப்ப வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் தந்து கேள்வி கேட்கலாம். அப்ப இதுக்கு எப்படி நம்பர் போறேன்னு சொன்னா வெளிப்பிரதேசம் 1, இந்த பிரதேசம் 2, இந்த பிரதேசம் 3. அப்ப 4ஆம் நம்பர் வராது. இப்படியான சில கேள்விகள் வரும்போதும் இதே மெத்தட்ல அந்த 4ஆம் நம்பர் மட்டும் வராது. 1 2 3 வைத்து செய்து பார்க்க வேண்டும். என்ன பெருமானத்தை காட்டுதோ அதுதான் அந்த தொடை குறிப்பீட்டினுடைய பிரதேசமாக இருக்கும். அப்ப இவ்வளவு தான் இன்றைய நாள் வகுப்பிற்குரிய விளக்கமாக உள்ளது. இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களை கொப்பியில தொடர்ச்சியாக நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக்சீட் பதிவேற்றப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கிடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, அடுத்த வகுப்பில் இந்த விடயம் தெரிஞ்சாதான் அந்த ஒரு இரண்டு தொடைகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டும் போது வரக்கூடிய ஒரு பொதுவான சமன்பாடு ஒன்று இருக்கு. அத்துடன் வசன கேள்விகள் வரும்போது எவ்வாறு செய்து கொள்வது என்ற விடயத்தை பார்க்க இருக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.